போங்க.
வேண்டாம் சத்யா.
இல்ல மாமா, எனக்கு அதை பார்த்தாலே பயமா இருக்கு. நான் போல மாமா.
ஐயோ என்னங்க,
இது வேலைக்கு ஆகாது. பெட்டி மேல இருக்கிற பாம்ப விரட்ட வேற ஏதாவது வழி இருந்தா யோசிங்க.
வேற என்ன பண்றது? பாம்பாட்டிய வர சொல்ல வேண்டியதுதான்.
முதலே நான் அதானே சொன்னேன்.
நான் வேணா முயற்சி பண்ணலாமா?
இவ்ளோ நேரம் சைலண்டா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா இப்பதான் சீனுக்கு வந்திருக்கா. அடுத்து என்ன ட்விஸ்ட் வச்சிருக்கான்னு தெரியலையே.
துர்கா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். இங்க யாராலுமே முடியாதப்போ உன்னால மட்டும் எப்படி முடியும்? சும்மா இரு நீ. ஆமா பெரியப்பா, நீங்க பாம்பாட்டிய வர வைங்க.
சின்னையா, ஒரு தடவை முயற்சி பண்ணி பாக்குறேனே.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க நீ? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ அமைதியா இரு.
ப்ளீஸ் சின்னையா, ஒரு தடவை தானே முயற்சி பண்ணி பாக்குறேன்.
ஒரு வேளை இவ ட்ரை பண்றேன்னு பண்ணி பாம்பு கொத்தி செத்துட்டான்னா அது கூட நல்லது தானே?
பெரியா, நீங்க சொல்லுங்க.
ஆ சரிம்மா, நீ முயற்சி பண்ணு. பாத்து பத்திரம்.
பெரியப்பா
நீ இருடா, அவ முயற்சி பண்ணட்டும்.
இருடா,
அவ
துர்கா பாத்து, போ துர்கா.
துர்கா பாத்து
அகிலா, அவ பாம்பு கொத்தி செத்தா நமக்கு நல்லது தானே?
ஓ
நாகதேவி, நீதான் இந்த ஜமீனோட ரகசிய பெட்டியை பாதுகாத்துட்டு வரேன்னு எங்களுக்கு தெரியும். அதனாலதான் பெட்டியை எடுக்க வந்த எங்களை தப்பானவங்க நினைச்சு அண்டை விட மாட்டேங்கிற. இன்னைக்கு ஆதி துர்கா வேட்டைக்கு போக போறா. இந்த நல்ல நாள்ல ரகசிய பெட்டியை திறந்து ஜமீன் சாசனத்தை படிச்சு அடுத்த தலைமுறையும் தெரிஞ்சுக்கணுங்கிற வாய்ப்பு எங்களுக்கு கொடு. இந்த பெட்டியை எடுக்க இடைஞ்செல்லாம் இல்லாம ஒதுங்கி வழிய விடுமா?
ஏய் துர்கா, சொன்னா கேளு துர்கா, வேணா திரும்ப வந்துரு. துர்கா வேணா, ரிஸ்க் வேணாம்.
துர்கா வந்துரு துர்கா. துர்கா வேண்டாம்.
ஏ துர்கா போகாத துர்கா.
துர்கா, ஐயோ அசோக்.
துர்கா ஆ, துர்கா.
ஐயோ துர்கா, துர்கா.